விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மானியம் தமிழக அரசின் புதிய திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள சிறு குறு விவசாயிகள் நிதி சுமையை குறைத்து அவர்களின் பாசன வசதியை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு அற்புதமான திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வாங்க அல்லது பழைய திறன் குறைந்த பம்பு செட்டுகளை மாற்றி புதியதை நிறுவ விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் ஐயாயிரம் விவசாயிகளுக்கு இந்த மானியத்தை வழங்குவதற்காக அரசு ஐந்து கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. இதில் ஆயிரம் பம்பு செட்டுகள் மானியம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மானியத்தை பெற வேளாண்மை பொறியியல் துறையின் அனுமதி பெற்று அரசு அங்கீகரித்த நிறுவனங்களில் மாடல்களிலிருந்து தங்களுக்கு விருப்பமான குறைந்தபட்சம் நான்கு ஸ்டார் மதிப்பு கொண்ட புதிய மின் மோட்டாரை விவசாயிகள் தேர்வு செய்து முழு விலையில் வாங்க வேண்டும். வாங்கிய பின்னர் அதற்கான பின்னேற்பு மானியமாக பத்தாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் அலைபேசியில் உள்ள உழவன் செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் விண்ணப்பிக்கலாம். வேளாண்மை பொறியியல் துறையின் அதிகாரப்பூர்வமான இணையதளமான M I S A E D dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் ஆன்லைனில் விண்ணப்பித்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். விண்ணப்பிக்கும் போது ஆதார் அட்டை, சிறு குறு விவசாயிக்கான சான்றிதழ், புகைப்படம், வங்கிக் கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், சாதி சான்றிதழ், சிட்டா அடங்கல் மின் இணைப்பு சான்றிதழ் மற்றும் புதிய மோட்டார் வாங்கியதற்கான விலைப்பட்டியல் போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் வட்டாரத்தில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறை அலுவலர்களை நேரில் அணுகலாம்.